பரிகாரம் பலன் தரவில்லையா அந்த வீடியோவோட தொடர்ச்சி. அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம், பாதியிலேயே கொஞ்சம் கட் ஆகிடுச்சு. ஸோ எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம கோயிலுக்கு வாங்க. வரும்போது அவசியம் ஜாதகம் எடுத்துகிட்டு வாங்க, தேவையான பூஜை பொருள் கொண்டுட்டு வாங்க. அந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். இங்கே வந்தோடனே உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை நாங்கள் பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்துடைய ராசி, நட்சத்திரம், நட்சத்திர பாதம், லக்கணம், திதி, யோகம், கரணம் இதெல்லாம் ஆள் ஆராய்ஞ்சு பார்த்து அதற்கேற்ப உங்கள் பிரச்சனைக்கு என்ன மாதிரி மந்திரங்கள் சொல்லி நீங்கள் இறைவனை நெருங்கினா உங்களுடைய காரியம் வெற்றி பெறும், பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத ஆலோசனை கொடுப்போம். அது இல்லாமல் எப்படி நீங்கள் தீபங்கள் ஏற்றி வரணும், இங்கே எப்படி தீபங்கள் ஏற்றி வரணும், உங்கள் ஊரில் போய்ட்டு நீங்கள் எப்படி தீபங்கள் ஏற்றணுங்கிறத ஆலோசனைகள் நாங்கள் கொடுப்போம். இதற்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. பூஜை பொருட்களை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்தால் போதும். யாருக்கு பிராப்தம் இருக்கோ, உங்கள் பிரச்சனை தீரணும்னு இருக்கோ, உங்கள் கோரிக்கை நிறைவேறணும்னு இருக்கோ, ஜாதகத்தோடு வாங்க. தொண்ணூறு நாளில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.